Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி பீட்ரூட் மசாலா எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்துக்கு, தோசைக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு சின்ன குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 கிராம்பு 2 பட்டை சும்மா வாசனைக்கு போட்டு விட்டுறலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்ருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பில்லை நல்லா வதக்கி விடுங்க. பீட்ரூட் இருந்தால வெங்காயம் கம்மியாக போட்டிங்கனாவே போதும். நல்லா வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சம் இது பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 பீட்ரூட்டை நான் தோல் சீவி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கிறேங்க. பொடியாக வேணால் கொஞ்சம் பெருசாகவே இருக்கலாம். குக்கர்ன்றதுனால வெந்து வந்துடுங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேங்க. பீட்ரூட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால காரம் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரை மூடியை போட்டு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. பீட்ரூட் வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க. ப்ளட்டு இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. பீட்ரூட் நல்லா வெந்து வந்துருச்சிங்க. திரும்பி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காவை நான் சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேணாம், இதுலேயே இருக்கும். அப்போ தான் மசால் கொஞ்சம் நல்லா திக்காக வருங்க. கலக்கி விட்டு சும்மா ஒரு கொதி வந்தால் மட்டும் போதுங்க. ஒரு கொதி வந்துருச்சு, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க. தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.